அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Janu Artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வந்து royaleplay design போடும்போது வந்து அதில் பேஸ் கோட் வந்து எதை அடிக்குன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து பேஸ் கோட் வந்து ராயல் லக்ஸரி எமல்ஷன் தான் அடிக்கணும். ஏன்னா ராயல் design பண்ணாலுமே பேஸ் கோட்டில் வந்து ராயல் லக்ஸரி எமல்ஷன் ஒரு கோட் ஃபஸ்ட்டு கோட் அப்ளை பண்ணோம். இது வந்து ரெண்டு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் design பண்ண ஆரம்பிக்கணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வந்து ஆல் கொடுங்க. லிங்கில் ஆட் ஆகிடும். அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதுதான் இந்த ராயலோட லக்ஸரி எமல்ஷன் வந்து இதை கொஞ்சம் நம்ம வாட்டர் தேவையான அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அப்ளை பண்ணால் அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு லேயர் அப்ளை பண்ணணும். ரெண்டு லேயர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டிசைன்ஸே போட ஆரம்பிக்கணும். நிறைய பேர் வந்து இந்த royaleplay design போடுறதை பற்றி நிறைய டவுட்டு கேட்டுனே இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்காகவே இந்த வீடியோ நம்ம ஒவ்வொரு விஷயம் வந்து பொறுமையாக பண்ணுறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு டிசைனும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணாமல் எந்த விஷயமும் பண்ண முடியாது. அதனால் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம பண்ணுறது வந்து இந்த ரேக்கிங் design மாதிரி இது பண்ணுறோம். இது வந்து நம்ம இது வரைக்கும் வாலில் பண்ணோம். இப்போ வந்து இதை வந்து பால் சீலிங்லையும் பண்ணலாம். பால் சீலிங் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கு நம்ம இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் நம்ம வந்து ரெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு, இது ரெண்டு மட்டும் தான் எடுத்துருக்குறோம். இது ரெண்டுமே. அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. royaleplay design பொறுத்தளவுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே வந்து யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவும் கிடையாது. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அப்ளை பண்ணால் அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் அப்ளை பண்ணி ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் இதுதான் ப்ளே மெட்டீரியல். இதுக்குன்னு தனியாக நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். இதில் வந்து நம்ம ப்ளே மெட்டீரியல் வந்து கோல்டு, இது கோல்டு வந்து டைரெக்டாக வருது. இது வந்து ராயல் ப்ளேவில் கோல்டு. இது அது நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய எப்பயும் யூஸ் பண்ணுறது நல்லா குலுக்கிங்க. ஏன்னா அதில் வந்து கெமிக்கல் நிறையா இருக்கும். அதனால் குலுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணுறது மெயினான விஷயம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் வேணுங்கன்னா தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கங்க. தண்ணி வந்து இதில் ப்ளே பொறுத்தளவுக்கு நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்க. ஏன் தண்ணி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண சொல்கிறேன்னா, ஏன்னா ரொம்ப டைட்டாக பண்ணும்போது கூட உங்களுக்கு ரோலர் சுற்ற முடியாது. அதுக்காக தான் இது ஒரு லேயர் நல்லா திக்காக வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் design பண்ணுறதுக்கு நம்ம ரேக்கிங் design வச்சு பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting art design, house painting structure பட்டி, வால் பட்டி, வால் டிசைனு, நம்ம இந்த ஒர்க்கெல்லாம் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆள் கொடுங்க. என்னோட லிங்கெல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோ பொறுத்தளவுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எந்த விஷயமும் புரியாது. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவும் நம்ம நீங்கள் இப்போ நீங்களும் ட்ரை பண்ணுறதுக்காக தான் நம்ம பொறுமையாக பண்ணுறோம். இல்லைன்னா அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். நம்ம ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நீங்கள் வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்டுக்கு போயிட்டுனே உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரேக்கிங் ரோலரு. அந்த ரேக்கிங் ரோலரை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோலாம் வாலில் பண்ணியிருப்போம். இது வந்து நம்ம ஃபால் சீலிங்கையும் பண்ணலாம். இது ஜிக்ஸாக் மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு லேயர் நேரில் போட்டு அப்புறம் குறுக்கில் மாற்றி மாற்றி பண்ணும்போது அந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு சூப்பராக வரும். இது asianpaintsல் பார்த்தீங்கன்னா royaleplay பொறுத்தளவுக்கு இது வந்து ரேக்கிங் design சொல்லுவோம். இந்த அது royaleplay பொறுத்தளவுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு டூல் இருக்குது. நீங்கள் அந்தந்த டூலை வாங்கி பண்ணி பாருங்கள் ஃபுல்லாகவே. ஆனால் பேஸ் கோட் வந்து ரொம்ப முக்கியமானது. பேஸ் கோட்டை கரெக்டாக போட்டால் மட்டும்தான் royaleplay design பண்ண முடியும். இல்லைனா கண்டிப்பாக பண்ண முடியாது. நீங்கள் பேஸ் கோட் வந்து கரெக்டாக போட்டுங்க. போட்டுட்டு அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட்டு ஒரு லேயரு. இதில் வந்து 2 லேயர் போடணுமா? கண்டிப்பாக 2 லேயர் போடக்கூடாது. ஒரே லேயர் தான். ஒரே லேயர் வச்சு ஜிக்ஸாக் மாதிரி பண்ணி விட்டுறீங்கன்னா இது குயிக்காக ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியலும் கூட. அதனால் வந்து நீங்கள் குயிக்காக ஃபாஸ்ட்டாக பண்ணிங்க. இது பால் சீலிங் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயல் லுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க்கு நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு உங்களுடைய ஆதரவோடு நம்ம அடுத்தடுத்த வீடியோ போட்டிருக்கிறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கணுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ விஷயம் நம்ம சொல்லின்னு இருக்கிறோம். அதனால் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.